வணக்கம் நேர்களே. பிரதமர் மோடி தலைமையில டெல்லியில நித்தி ஆயோக் கூட்டம் நடைபெற்ற நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொண்டு பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் பத்தியும் கோரிக்கைகளையும் முன் வச்சாரு. ஆனா முதல்வரோட இந்த டெல்லி பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் என்னென்ன, அதுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய ஸ்டைல்ல எந்த மாதிரியான பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இன்னைக்கான நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். இது Nachunu நாலு கேள்வி.
ஒன்றிய அரசால நிதி நிர்வாகம் தொடர்பான நித்தி ஆயோக் கூட்டம் ஆண்டுதோறும் நடத்தப்படுது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்துல திட்டக்குழுவுக்கு மாற்றா நித்தி ஆயோக் உருவாக்கப்பட்டது. நித்தி ஆயோக் தலைவரா பிரதமர் மோடி இருக்காரு. இந்த நிலையில தான் நடப்பாண்டுக்கான நித்தி ஆயோக் கூட்டம் மே இருபத்தி நான்காம் தேதி நடந்தது. இந்த கூட்டத்துல பல்வேறு மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள், முக்கிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள் பங்கேற்றாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளா இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்காம இந்த ஆண்டு நடைபெற்ற நித்தி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்று உரையாற்றி பிரதமர் மோடியை சந்திச்சு தமிழ்நாட்டுக்கான பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் கோரிக்கைகளை மனுவா வழங்கினாரு. நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொண்டு உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பஹல்காம் விவகாரத்துல தமிழ்நாட்டோட நிலைப்பாடு சமத்துவம் மற்றும் சமூக நீதி அடிப்படையில அனைவருக்குமான நீடித்த பொருளாதார வளர்ச்சி என்பதே எங்களுடைய தொலைநோக்கு பார்வை. எல்லோருக்கும் எல்லாம் என்ற குறிக்கோளோடு செயல்படக்கூடிய ஆட்சிதான் திராவிட மாடல் அரசுன்னு எடுத்துரைத்தாரு. தொடர்ந்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டுல ஒரு ட்ரில்லியன் பொருளாதார வளர்ச்சியை எட்டணும் என்ற இலக்கை நிர்ணயித்து செயலாற்றி வருவதாகவும், அண்மை காலங்கள்ல ஆண்டுதோறும் எட்டு விழுக்காட்டுக்கும் மேலான வளர்ச்சியை அடைந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து கடந்த ஆண்டு நாட்டிலேயே அதிகமான, அதாவது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சி என்ற பாய்ச்சல்ல நான்கு புள்ளி ஐந்துன்னு சொல்லுகின்ற உயர் பொருளாதாரத்தை அடைய உழைக்கிறோம் அப்படின்னும், முப்பது ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்துல தமிழ்நாட்டோட பங்களிப்பு வலுவாக இருக்கும் அப்படின்னு உறுதியளித்தார். மேலும் தமிழ்நாடு வளர்ந்து வரும் துறைகள்ல வலுவான வளர்ச்சியை கண்டிருக்கு. இந்தியாவுல தொழிற்சாலைகள்ல பணிபுரியும் பெண்கள்ல நாற்பத்தோரு சதவிகிதம் பெண் பணியாளர்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்காங்கன்னு எடுத்துரைத்தார். தொடர்ந்து திராவிட மாடல் அரசால செயல்படுத்தப்படக்கூடிய காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தோழி விடுதிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம், உயர்கல்வியை ஊக்குவிக்கும் புதுமை பெண் தமிழ் புதல்வன், அரசால் உருவாக்கப்பட்ட முப்பது தொழிற் பூங்காக்கள், பதினாறு சிறிய டைடல் பூங்காக்கள் என்று திட்டங்களை பட்டியலிட்டு பேசினார். அதை தொடர்ந்து சிறந்த உட்கட்டமைப்பு இயக்கம் மற்றும் சுகாதார மையமாக கொண்ட ஒரு புதிய நகர்ப்புற மறுமலர்ச்சி திட்டத்தை உருவாக்குறது, அவசர தேவை அப்படின்னும், கங்கை நதியை மேம்படுத்தியது போல காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற ஆறுகளை சுத்தம் செய்து மீட்டெடுக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வரணும். அதிலும் குறிப்பா இந்த திட்டத்திற்கு அனைத்து மாநிலங்களுக்கும் தொடர்பு மொழியா இருக்கக்கூடிய ஆங்கிலத்துல பெயர் வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். மேலும் கூட்டுறவு கூட்டாட்சி என்பது அவசியம்னோ, மாநிலங்களுடைய வளர்ச்சி இலக்கை அடைவதற்கு ஒன்றிய அரசு பாகுபாடு இன்றி ஒத்துழைக்கணும்னோ, தமிழ்நாட்டுக்கு மறுக்கப்பட்ட நிதிகள் குறித்தும், அப்படி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை எப்போதுமே போராடி வாதாடி வழக்கு போட்டு பெற வேண்டிய நிலையில இருப்பது கூட்டாட்சி இந்தியாவுக்கு அழகல்ல. இது மாநிலத்தோட வளர்ச்சியையும் பாதிக்கும், இந்தியாவோட வளர்ச்சியையும் பாதிக்கும். ஒன்றிய அரசானது மாநில அரசு விரைந்து செயல்படுத்தும் திட்டங்களுக்கான மாநில அரசோட பங்கு தொகையானதை தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே வருது. இது தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல நிதி நிலையை மேலும் பாதிக்குதுன்னு எடுத்துரைத்து, வலிமையான இந்திய திருநாடு உலகரங்கில உயர்ந்து நிற்கும், அதுக்கு தமிழ்நாடு எப்போதும் துணை நிற்கும் என்று வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு, வளர்க இந்தியா என்ற முழக்கத்தோட தன்னுடைய உரைய முடித்தார். அதே போல தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களான கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல், சென்னை கடற்கரை முதல் வேளச்சேரி நிலையம் வரையிலான பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோ ரயில் நிறுவனம் வசம் ஒப்படைக்கணும், செங்கல்பட்டு திண்டிவனம் பகுதியை எட்டு வழி சாலையா மேம்படுத்தணும், கோயம்புத்தூர் மற்றும் மதுரை விமான நிலையங்கள் விரிவாக்கம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சாதி பட்டியல்ல என் மற்றும் ஏ அப்படின்னு முடிவடையக்கூடிய பெயர்களை ஆர் என்று மாற்ற கோருதல், ஆதி திராவிடர் பட்டியல்ல கிறிஸ்தவ மதம் மாறிய ஆதி திராவிடர்களை சேர்த்தல், இந்திய மீனவர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களுடைய படகுகளை விரைவா விடுவிக்கவும் நிரந்தர தீர்வு காணுதல் போன்ற விவகாரங்கள் குறித்து பிரதமரை சந்திச்சு மனு அளிச்சு இந்த பிரச்சனைகளுக்கு பிரதமரோட தனிப்பட்ட தலையீடு மூலமா நிரந்தர தீர்வு காணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்படி வெளிப்படையான சந்திப்பும் வெளிப்படையான செய்திகளும் இருக்கும் நிலையில தன்னுடைய ஆட்சி நடைபெற்ற சமயத்துல தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதையே டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஒரு மாநிலத்தோட முதல்வர் என்ற முறையில நாட்டின் பிரதமரை சந்திச்சு பேசுறது, திட்டங்கள் குறித்த கோரிக்கைகள் குறித்து மனு வழங்குறது எல்லாமே இயல்புதான். இதுல எந்த அறிவிப்பும் இல்லாம கார்கள் மாறி மாறி போயோ ரகசிய சந்திப்பு நடக்கல. பல மாநில முதல்வர்கள் கலந்து கொண்ட அந்த மீட்டிங்ல தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் கலந்துகிட்டாரு. அவ்வளோ ஏன், முதல்வரோட டெல்லி பயணம் குறித்து ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே செய்திகள்ல தகவல்களும் வெளியாச்சு. இப்படி இருக்க டாஸ்மாக் விவகாரத்துல அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டுகள்ல கிடைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள்ல எதிர்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள்ல இருந்து தப்பிப்பதற்காகத்தான் பிரதமர் மோடிய முதல்வர் சந்திக்க போயிருக்காரு, வெள்ளை கொடி ஏந்தி போயிருக்காரு போன்ற வாய் கூசாத உண்மைக்கு புறம்பான விஷயங்களை வாய்க்கு வந்தபடி உளறி வராரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாட்டுக்கான நியாயமான நிதி உரிமைய கூட்டத்துல வெளிப்படுத்த டெல்லி போறேன் அப்படின்னும், சசிகலா முதல் அமித்ஷா வரைக்கும் ஆள் மாறினாலும் டேபிள்களுக்கு அடியில காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்கட்சி தலைவருக்கு இதை கண்டு ஏன் வலிக்குது அப்படின்னும் கேட்டாரு. பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு அடித்து சொன்ன நாக்கோட ஈரம் காய்வதற்குள்ள ஒரே ரைட்ல புலிகேசியா மாறி வெள்ளை கொடி ஏந்த செய்த பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதா பேச நா கூசலையான்னு கேட்டாரு. இந்த ஸ்டாலினோட கை கருப்பு சிவப்பு கடக கொடியை ஏந்தும் கை, பேரறிஞரால் தூக்கி விடப்பட்ட கை, கலைஞரின் கரம் பற்றி நடந்த கை. என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன் என்றும் கொண்ட கொள்கையில உறுதியா நிற்பேன், தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன்னு சொன்னார்.
எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் நீங்க டெல்லி வந்து பயணத்தை வந்து விமர்சிச்சிருந்தாரு. ஆனால் அதே அதிமுகவுடைய ஒரு பிரிவினராக இருக்கிற புகழேந்தி அவர் தெரிவிக்கிறார், முதல்வர் வெளிப்படைத்தன்மையுடன் சென்று நிதியை கோரிக்கை வைத்திருக்கிறார், மறைமுகமாக அல்ல அப்படின்னு. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வெள்ளைக்கொடியை காட்ட காட்ட போகிறேன் சொன்னார். என்கிட்ட வெள்ளைக்கொடியும் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி காவி கொடியும் என்கிட்ட இல்லை.
அதுக்கப்புறம் இப்ப கட்சி ஆரம்பிச்சு மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காம தளத்துல நிக்காம படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டா நினைச்சு ஒவ்வொரு மேடையிலையும் வீர வசனத்தை பேசிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல எல்லாம் ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கிற சிலர் நிதி ஆயோக் கூட்டத்துல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பங்கேற்றது குறித்து பாஜகவோட திமுக மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறதாலதான் நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு முன் வரிசை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நானும் அரசியல் அப்டேட்ல தான் இருக்கேன் அப்படிங்கறத காட்டியிருக்காரு. உண்மைதான், முன் வரிசை தான் கொடுத்தாங்க. அதிலும் ஒன்றிய அமைச்சருக்கு பக்கத்துல முதல் மாநில முதல்வரா நின்னு இல்ல இல்ல நிக்க வைக்கப்பட்டு குழு புகைப்படம் எடுக்கப்பட்டது. அதுக்கு காரணம் கூட்டணி என்பது இல்ல, இந்தியாவோட வளர்ச்சியில தமிழ்நாட்டோட பங்கு. அப்படி அதை மாத்தினது அவரு. அதனாலதான் முதல் வரிசையில நிக்க வைக்கப்பட்டாரு, நின்னாரு. டெல்லிக்கு போன முதலமைச்சர் சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் சந்திச்சதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சரி, இரண்டாயிரத்து இருபத்தைந்துல நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துல முதல்வர் கலந்துகிட்டதுனாலதான் ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி எத்தனை எத்தனை விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. கலந்து கொண்டதால மட்டும் விமர்சனங்களை சந்திச்சவர் இல்ல தமிழ்நாட்டின் முதல்வர், கலந்து கொள்ளாத போதும் விமர்சனங்களை சந்திச்சாரு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலந்துக்கல. அதுக்கு தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறதால நிதி ஆயோக் கூட்டத்துல தாம் பங்கேற்க போறதில்ல அப்படின்னு அறிவிச்சாரு. அதுக்கு கூட நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க தமிழ்நாடு முதல்வருக்கு பயம் அப்படின்னு வாய்க்கு வந்தபடி உளறிக்கிட்டு, திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு சாட்டையால அடிச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற இடம் தெரியாம காணாம போனவர் பட்டியல்ல இருக்கிறாரே அவரு சொன்னாரு. இப்படி நித்தி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்றாலும் விமர்சனங்கள், பங்கேற்கவில்லை என்னாலும் விமர்சனங்கள் தான். இந்த விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தக்க பதிலடிய உடன் பிறப்புகளுக்கு எழுதிய உங்களில் ஒருவன் மடலின் மூலமா கொடுத்திருக்காரு. அதுல எத்தனை முறை விளக்கம் அளித்தாலும் எதிரிகள் பழைய மாவையே புளிக்க புளிக்க அரைத்து கொண்டே இருப்பார்கள். திருந்தவோ வருந்தவோ மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை விரும்பவும் மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சியை தொடரும் என்ற உறுதியை மக்கள் எடுத்துள்ளார்கள். அவர்களுக்கான பணியை மேற்கொள்வதே நம் கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பத்திரிகையாளர் அருளெழிலன் அவர்கள் தலைமை கழக செய்தி தொடர்பு குழு செயலாளரான பேராசிரியர் constandine ravindran அவர்களிடம் முன்வைத்த கேள்விகளையும் அதற்கு அவர் அளித்த பதில்களையும் பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்காக டெல்லி சென்றதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெள்ளை கொடியேந்தி சென்றிருக்கிறார் அப்படின்னு விமர்சனம் வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
எந்த அடிப்படை முகாந்திரங்களும் இல்லாமல் அரசியலில் விமர்சிப்பதற்கு அவர்களுக்கு எதுவும் குறைகள் இல்லாத காரணத்தினால் இது போன்ற ஒன்றுமில்லாத விஷயங்கள், நான் இஷ்யூ இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்தை எடுத்து போயிருக்கார்.
ஊதி பெருசாக்குறது
இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, இடி வந்தது, அதனால் இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு போயிட்டார். இதுதான் அந்த வெள்ளை கொடிக்கு பின்னாடி இருக்கு. நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரு அளவிற்கு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, இப்போ அவர் இடி வந்த உடனே உடனே சீஃப் மினிஸ்டர் கிளம்பி போய், எப்போ எல்லா பத்திரிக்கைக்காரரும் வாங்க, நான் வந்து இடியிலேருந்து விலக்கு கேட்குறதுக்காக நான் மோடியை பார்க்க போகிறேன், எல்லோரும் வாங்கன்னு கூட்டிகிட்டு டெல்லிக்கு போய் டெல்லியில் உட்கார்ந்து மோடி அவர்களை கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி எங்கள் மாநிலத்தில் இடி ரைடு வந்திருக்கு, எனக்கு ஒரு கெட்ட பேர் வர மாதிரி இருக்குது, அந்த இடி ரைடை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுறணுமே அப்படின்னு மோடிகிட்ட கேட்கவும், மோடி வந்து அவர்கிட்ட தலைவர்கிட்ட நீங்கள் அதை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுருங்கன்னு சொல்கிறது. இந்த மாதிரி சொல்லிட்டு வார மாதிரியான ஒரு கற்பனை இது. அது உண்மைன்னு எடுத்துக்கிட்டா அதை போய் தலைவர் நேரடியாக பேசுவார். நீங்கள் சொல்கிறபடி பார்த்தால் அரசியலில் அது ஒரு தவறு. இந்த தவறை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு தலைவராக நேரடியாக போவார் அவசியம் இல்லை.
போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஒன்று. இன்னொன்று, அப்படி போகிறதாக சொல்கிறாங்களே அப்படின்னா அந்த தலைவருடைய நிலைமை என்ன? மோடி
அவங்க அவங்க இமேஜ் தானே அதில் ஸ்பாயில் ஆகுது.
மோடியோட நிலைமை என்ன?
யார் கூட கூட்டணி? ஏடிஎம்கே கூட கூட்டணி. இப்போ கூட்டணி இல்லாமல் இருக்கும்போது பேசுகிறாங்கன்னா வேற விஷயம். ஏடிஎம்கே கூட பிஜேபி கூட்டணி. இந்த சூழ்நிலையில் தலைவர் போகிறாராம், போய் அவர்கிட்ட இது கேட்குறாராம், அவரு கொடுக்குறாராம். இதை அவ்வை மூதாட்டி சொன்னாங்க, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இன்னைக்கு மூதாட்டி இருந்திருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல் சிந்தனையில் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் இருக்கு இல்லையா, இந்த நீங்கி பிறந்தவங்க யாரும் ரைட் இதை நம்ப மாட்டாங்க. அப்போ இதை நம்புறது, இந்த கதையை கட்டுறதெல்லாம் யாருன்னு அவை மூதாட்டிகிட்ட கேட்டால், அரசியல் சிந்தனையில் கூன் குருடு செவிடு பேடு எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் தான் நம்ம.
இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு பின்னர் பிரதமர் மோடி அவர்களை தனியாக சந்தித்த முதலமைச்சர் முப்பது ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியா பயணிப்பதில் தமிழ்நாட்டின் பங்கு பத்து சதவீதமாக இருக்கும் அப்படின்றத தெளிவுபடுத்துறாரு. அப்புறம் தேச நலன் அப்படின்னு வந்தால் திமுக எந்த சமரசத்தையும் பண்ணிக்காது. அதுக்கு பிறகு மூணாவது விஷயத்துக்கு வரும்போது தமிழ்நாட்டு உரிமையை எக்காரணம் கொண்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு மூணு விஷயத்தை ரொம்ப கிளாரிட்டியாக வைக்கிறாரு. இதை இவங்க விமர்சிக்க வேண்டிய நோக்கம் என்ன வந்து?
அதாவது எப்போவுமே நம்மளுடைய இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒரே வரி தான், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இதோட முடியுது. அது உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளுடைய மக்களுக்கான உரிமைகளுக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். அதே சமயத்தில் இந்தியா என்று வருகிற போது ஒரு மாநிலமாக உறவோடு இருக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமா
இன்றைக்கி நம்ம தலைவர் சொல்கிறாருன்னா இது சாத்தியமான்னு கேட்டால், இன்றைக்கு ஜிடிபியில் ஒம்பது புள்ளி ஆறு ஏழு சதவீதம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்திய ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரம் சொல்லுது.
இருக்கும்.
அப்போ என்ன அர்த்தம்? ஒம்பது புள்ளி ஆறு ஏழுனா ஆல்மோஸ்ட் பத்து சதவீதம் ஜிடிபியில் பத்து சதவீதம் ட்ரில்லியன் டாலர் நான் அப்படி போச்சுன்னா அப்போ நாங்களும் அந்த பத்து சதவீதம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான். அப்போ இன்னைக்கு நாம் பொருளாதாரத்தை வளர்த்தெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியில் நம்ம எங்கே இருந்தோம், எத்தனாவது இடத்துல இருந்தோம், இன்றைக்கி நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். இந்தியாவுக்கு பத்து ஒம்பது புள்ளி ஆறு ஏழு ஜிடிபியில் நம்ம கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம். நாற்பத்தி ஏழு அப்படின்னா ஏறத்தாழ இன்னொரு இருபது வருஷம்னு வைங்களேன், இருபது இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபது வருஷம்
நிச்சயமாக தலைவர் சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வேகத்தில் போனால் என்னை பொறுத்த வரைக்கும் மிக சாத்தியக்கூறுகள் உள்ளது தான். அது ஒன்றும் இயலாத உறுதிமொழியோ வாக்குறுதியோ கிடையாது.
நிச்சயம்.
சப்ஜெக்ட் டு the condition, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு போகிற இதே நிர்வாக வேகத்தோடு அதை கொண்டு போகணும்.
தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் அரசியல் முரண்பாடு உள்ள தலைவர்களோட அரசியல் செஞ்சாங்க. முரண்பாடுகள் இருந்தால் கூட எல்லாருமே ஒரு தலைவர்களுக்குரிய பண்புகளோட இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசியல் செய்பவர்களில் பல பேர் வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்களா? அந்த இடத்துல இருந்து தான் அரசியல் செய்கிறாங்களா?
சில நேரங்களில் இந்த மாதிரி, அதாவது வலதுசாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய கைகள் ஓங்குகிற போது அறம் ஒளிஞ்சிரும். அந்த அறம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்சி தலைவருக்கான மரியாதை, அவருடைய கருத்துக்கான மரியாதை, அவருடைய வாழ்வியலில் அவர் பொது வாழ்க்கையில் அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவத்திற்கான மரியாதை இருக்கும்.
ம். ம்.
இந்த வலதுசாரி அப்படிங்கிற ஒரு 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 கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டத்தின் கையில் ஒரு நாடு சிக்கிவிட்டது என்றால் அவர்கள்ட்ட வந்து இந்த அறமே இருக்காது.
ம். ம்.
யாரையும் எதையும் யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் கருத்து சொல்லலாம், இப்போ என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன வேணாலும் பேசலாம். ம்.
இப்போ காணாத குறைக்கு என்ன ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி தலைவர்களை தரக்குறைவாக பேசுறது அல்லது ஒரு அடிப்படை முகாந்திரமே இல்லாமல் பேசுவது, இதையெல்லாம் ஊடகங்கள் வெளிச்சப்படுத்துது.
ம்.
முந்திலாம் வந்து இப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் அப்படின்னா எங் ஒரு பயம் இருக்கும், தலைவர்களுக்கே பயம் இருக்கும். ஏன்னா ஒரு தவறான தகவல் சொன்னால் உடனே திருப்பி பிடிச்சிருவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு அது தேவையே கிடையாது. ஒரு மைக்கு, ஒரு கேமரா, வாய் பேச தெரிஞ்சிருந்தால் போதும், யார் வேணாலும் எதை வேணாலும் எடுத்து போடலாம். அப்படி ஒரு ஒரு ட்ரெண்ட் இன்னைக்கு உருவாகி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, முழுக்க முழுக்க நான் சொல்லுவேன், இது வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஒரு போக்கு. யாரையும் எதையும் ஒரு ஒரு அளவுகோல் இல்லாமல் விமர்சிப்பது, அல்லது எதை வேணாலும் நம்ம பேசலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ம். ம்.
ஓகே, இந்த ஒரு சிந்தனை இந்த மாதிரியான ஒரு ஜனநாயகத்தில் இது வந்து ஒரு ஒரு அழிவு அழிவு கட்டம் மாதிரி இது. இதன் பிறகு ஒரு காலம் பிறக்கும். இந்த வலதுசாரிகளுக்கு முடிவு கட்டி திரும்ப பிறக்கிற ஒரு காலம் வரைக்கும் நாம் இதை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். அது போன்ற காலகட்டங்களில் இது போன்ற அறம் சார்ந்து இயங்குகிற தலைவர்களை தூக்கி பிடிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு.
நீட் தேர்வு, உணவு பாதுகாப்பு மசோதா, உதய் மின் திட்டம் உள்ளிட்ட மிக முக்கியமான பல திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தவர் அதிமுகவின் முதல்வர்கள் ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி. நீங்க சொன்னீங்க பல தலைவர்களை இவங்க வந்து தலைவர்கள் அப்படின்ற தோற்றத்துல உற்பத்தி பண்ணுவாங்க அப்படின்னு. இவங்களோட நோக்கம் எல்லாமே இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டை வந்து டிஸ்டர்ப் பண்றது மட்டும்தானா?
இந்த வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறதுனுடைய பரிமாணம் எது அப்படின்னா, அந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் படிப்பறிவு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் கல்வி பிரதானமாக இருக்கும்.
ம். கல்வி பிரதானமா இருக்கும். ம்.
அந்த வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எஜுகேஷன். எஜுகேஷன் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எம்ப்ளாய்மெண்ட் வரும், அப்போ பொருளாதாரம் வளரும், ஹெல்த் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு மனிதனுக்கு உணவு கொடுத்து, உடை கொடுத்து, வீடு கொடுத்து, கல்வி கொடுத்துட்டீங்க. இப்போ அடுத்தது அவன் என்ன கேட்பான்? எனக்கு நல்ல ரோடு வசதி தான், எனக்கு நல்ல போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி கொடு, அவன் அடுத்தடுத்து கேட்பான்.
ம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ஆனால் இந்த கல்வியோ இந்த பொருளாதாரமோ வளர விடாம அவங்கள கீழே வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க சோறு தானே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இப்போ தமிழ்நாட்டுக்காரன் என்ன கேட்பான், எனக்கு வந்து ஹையர் எஜுகேஷன்ஸ் நிறைய வேணும், மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் நிறைய வேணும். ஏன்னா அவன் அடுத்தடுத்த இடத்துக்கு வர்றான், ரைட்.
நிச்சயமா.
ஆனால் இதுவே இந்த வலதுசாரிகள் தொடர்ந்து ஆளுகிற மாநிலங்களில், அண்ணா எனக்கு மூணாவது வேளை சோறு தானே, அண்ணே சோறு தானே, அவனுடைய குரல் ஆயுள் முழுக்க மூணாவது வேளை சோறுக்கு தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த வெல்ஃபேர் ஸ்டேட் இருக்குல்ல, இவங்களுடைய குரல் எங்கே இருக்கும் அப்படின்னா, இவ்வளவு செஞ்சிருக்கோம்ல, நம்மளே விமர்சிக்கப்படுறோமா இல்லையா?
நிச்சயமா.
இதுக்கு காரணம் இது வெல்ஃபேர் ஸ்டேட்
வளர்ந்திருக்கிறதுனால தான் இந்த குரலே இருக்கு.
இருக்கு. அவன் வளர்ந்து வர்றதுனால அவன் பலதை பார்க்கும்போது ஏன் நம்ம இல்லை, அவனுக்கு ஒன்று மறந்துடுறான், நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த சிஸ்டம் தான், ரைட்.
ம். நிச்சயமா.
இந்த சிஸ்டத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம், அது ரெக்டிஃபை பண்ணப்படலாம், அது வேறு, அது வேறு.
ம், ம். அது விமர்சனம். அது வித்தியாசம் இருக்கு.
அது இது வந்து இதுதான் நான் சொல்றது. நம்ம வந்து வெல்ஃபேர் ஸ்டேட், இந்தியா வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் நோ. ஒரு யதார்த்தத்தை சொல்கிறேண்ணே, நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்குறீங்கள இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் சாதாரணமாக பூ ஊற்றிட்டு இருக்காங்கல்ல, ஆயம் ஆயமார் நம்ம சொல்லுவோம்ல, பாட்டிமார், அவங்ககிட்ட கேளுங்க நான் என்ன பேசுகிறேனோ இதை விட கூட ப்ராக்டிக்கலாக அவங்க பேசுவாங்க.
ஆமா. ஆமா. ஓ!
ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, ஏங்க அப்புறம் என்னங்க நேற்று வந்தவனும் திமுகவை பேசுகிறான், பத்து வருஷமாக பேசிகிட்டு இருக்கவனும் திமுகவை பேசுகிறான், மேலே இருக்கவனும் திமுகவை பேசுகிறான், அப்போ இவங்க எல்லாருக்கும் ஒன்று தானேங்க காரணமாக இருக்க முடியும்.
ம்.
கேஷுவலாக கேட்பாங்க, அவங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா. ம்.
ஏன் இதை நீங்கள் இந்த நான் சொல்கிறேன்ல, இந்த ஏழை எளிய சாமானிய மக்கள் நம்ம அரசியல் பேசுகிறாங்கல்ல தமிழ்நாட்டில், இதை நீங்கள் வளராத மாநிலங்கள் இருக்குல்ல, நம்ம யாரையும் எல்கைன்னு சொல்ல வேண்டாம், வளராத மாநிலங்கள் அல்லது வலதுசாரிகளால் அதிகம் ஆண்டுகள் ஆளப்பட்ட மாநிலங்களில் நீங்கள் போய் கேட்டீங்கன்னா, சாரே அடுத்த பொழுதுக்கு ஏதாவது சொல்லு சாரேம்பான்.
ம். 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 <laughs> ம்.
அவனுக்கு அவங்களுக்கு வந்து இந்த வேற, நம்மளுடைய பிரச்சனைகள் வேற.
அவனோட பிரச்சனைகளே வேறயா இருக்கு. ம். ம்.
அதனால தான் இங்கே வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டியதே இருக்குது.
ம்.
ஓகே, ஏன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு மக்களுக்கு தெரியும். இப்போ உதாரணமாக இவர் ஈடிக்காக போகிறாருன்னா, ஏன்டா நம்ம மக்களுக்கு உள்ளுக்குள்ளே தெரியும், ஏன்டா ஈடியில் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னா அதுக்கு எதுக்குடா இவர் போகணும், ஏன்டா இவ்வளோ பச்சையா எல்லாரையும் கூப்பிட்டு பா பரிவாரத்தோடையா பரிவட்டத்தோடையா போய் போடுவார் ஒருவேளை இருந்தா அந்த கேள்வி வரும்ல.
ம். நிச்சயமா. அதான், அதான். நிச்சயமா. வரும்.
ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, இங்கு மக்கள் சிந்தனையாளர்கள் சில தலைவர்கள், நான் சொன்ன மாதிரி ஔவையார் பாசையில் இருக்கிறவர்கள், என்ன செய்யறது?
ம். ஆமா, ஆமா.
ஒரு இடி இதுவரைக்கும் அவங்க போட்ட வழக்குகளில் பெரும்பான்மையான வழக்குகள் வந்து எதிர்க்கட்சி, அதாவது தொண்ணூற்றி ஆறு சதவிகிதம் எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் சம்பந்தப்பட்டது.
மேல.
ஓகே, அதில் என்ன கொடுமைன்னு பாருங்க, அந்த வழக்குகளில் எண்பத்தைந்து சதவிகித அரசியல் தலைவர்கள் தங்களுடைய லாயல்ட்டியை மாற்றி அந்த கட்சிக்கு போயிட்டாங்க, பிஜேபிக்கு. போனதுக்கு பிறகு அந்த வழக்கை பற்றிய கேள்வியே கிடையாது,
வாஷிங் மிஷின். பிஜேபி வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்துட்டாங்க.
முடிஞ்சுது. இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு இருக்கு. சார், கரப்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி எக்ஸிக்யூட்டிவ்ஸோட மட்டும் நின்று போகிறதில்லை, ரைட். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்தில் மீடியா, ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டர், இது இந்த நாலு தூண்களுமே செல்லரிச்சு போயிருக்கு. சில ப்ரொபோஷனேட் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், ரைட்? நீங்கள் வந்து பாலிடிக்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கரப்ஷன் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இதுக்கு பேஸ் யார்? பியூரோக்ராட்ஸ். இந்த கரப்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் என்னவோ அரசியல்வாதிகளோட நின்று போச்சு, இல்லை அரசு அதிகாரிகளோட நின்று போச்சு, இல்லை பத்திரிகை உலகத்தோட நின்று போச்சுன்னு நினைக்காதீங்க.
தனியா அதான்
நீதித்துறை வரைக்கும் இருப்பதாக பல நீதியரசர்கள் சொல்கிறாங்க. அதை விட நம்ம பார்த்தோமே, கட்டுக்கட்டா டெல்லியில் ஒரு
டெல்லியில ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் அப்போ ஆனது.
பணம். பிஜேபியினுடைய சேலம் மாவட்டத்தில் ஒரு தலைவர் ஒரு நிலத்தை கேட்குறாரு, அந்த விவசாயி கொடுக்கல, ரைட்?
ம்
அந்த நிலத்தை கொடுக்கலன்னு இடி ரைடு, நீ வந்து பணத்தை வந்து கருப்பு பணத்தை பயன்படுத்தியிருக்க, உன் பணத்தை நீ மாற்றியிருக்க அப்படின்னு சொல்லி.
ம் நிச்சயம்
என்னடான்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, அவன் மொத்தமே அவன் அக்கௌண்ட்டில் நானூற்றம்பது ரூபா தான் இருக்குது, வெறும் நானூற்றம்பது ரூபா. கண்ணையா கிருஷ்ணா ரெண்டு பேர். யோ என்னையா அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லைங்க, அந்த பிஜேபி தலைவருக்கு நான் வந்து நிலத்தை கொடுக்க மாட்டேன்ட்டேன், நானூற்றம்பது ரூபாய் நான் எப்படி சார் கருப்பு பணமாக மாற்றுறது அப்படின்னு அவர் கேட்குறாரு. புரியுதா? அப்போ அப்போது இவ்வளோ மோசமான ஒரு இடி டிபார்ட்மெண்ட்டை ஏன் இவங்க யாரும் விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, கொஞ்சமாவது அவருக்கு அறிவு அறிவு இருக்கா? எனக்கு சந்தேகம் என்னன்னா சார், முப்பத்தி நாலு வழக்கு அவர் பீரியடில் போட்டது சார். ஏங்க நான் கேட்குறது என்னன்னா, நாற்பத்தோரு வழக்கில் முப்பத்தி நாலு வழக்கு எடப்பாடி தங்கமணி. நீங்கள் ரைடு யார் வீட்டில் போடுறீங்க? புரியுதா உங்களுக்கு? அப்போது இது ஒரு திட்டமிடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான இவர்களுடைய திட்டமிடல். அதுக்கு தான் தலை நமது துணை முதலமைச்சர் தெளிவாக பதில் சொன்னார், நாங்கள் ஈடிக்கு மட்டும் இல்லடா, அவன் அப்பனுக்கே நாங்கள் பயப்பட மாட்டோம், ரைட்?
நிச்சயம்.
அதனால் எங்கள் மடியில் கனம் இல்லை, நீ வா அண்ணா, சார் உங்கள் வீட்டுக்கு தானே, துணை முதலமைச்சர் வீட்டுக்கு தானே அடுத்தால இடி வரும்னு சொல்கிறாங்க, அட்ரஸ் இருக்குமே, இல்லைன்னா நானே கொடுத்து அனுப்புகிறேன்னாரு. இதை விட என்ன சொல்ல முடியும், ரைட்? இது இது எல்லாமே வந்து அரசியலில் ஒரு காலகட்டத்தில் நாம் கடந்து போகணும். அவங்களுக்கு இருபத்தி ஆறு வந்து வாழ்வா சாவாங்கிற ஒரு பிரச்சனை. இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால் ஜென்மத்துக்கும் பிஜேபிங்கிறது இங்கே பேச முடியாது. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறது, அதுக்கு தான் இந்த திடீர் திடீர் இந்த திடீர் பிள்ளையார் மாதிரி திடீர் திடீர் தலைவர்கள், திடீர் திடீர் மீடியாக்கள் இதெல்லாம் வருது. அடிச்சு ஆடி பழக்கப்பட்டவன் திமுககாரன், அடிச்சு ஆடுவோம். தலைவர் இருக்கிறார், மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் இருபத்தி ஆறில் மீண்டும் வந்து உட்கார்வோம்ங்கிற நம்பிக்கை இருக்கிறது.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.